Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் மிக முக்கியமான ஒன்று தான். எதை பற்றி அப்படின்னு பார்த்தோன்னா, வாழ்க்கையில் கஷ்டம் மட்டுமே இருக்கிறவங்க, அதாவது கஷ்டத்தில் போராடிட்டு இருக்கிறவங்களும் சரி, இல்லை வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, ஒரு வறுமையில் இருக்கிறவங்க, பொருளாதார முன்னேற்றம் அடையாமல் இருக்கிறவங்க, தொழில் ரீதியாக பாதிப்புகள் இருக்கிறவங்க, அல்லது வேலையே கிடைக்காம இருக்கிறதும், திருமண தடைகள் இருக்கிறதும், திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கிறதும், குழந்தை பாக்கியம் தடையா இருக்கிறது, இந்த மாதிரி என்ன கஷ்டங்கள்ல நீங்க இருந்தாலும் சரி, நான் சொல்ற இந்த எளிமையான பரிகாரத்தை ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை அன்று செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு பலன் அப்படிங்கிறது வெகு விரைவில் கிடைக்கும். சரி, அது என்ன பரிகாரம் அப்படின்னு முதல்ல பார்த்துருவோம். ஸோ இந்த பரிகாரத்தை ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை வேளையில தான் செய்யணும். ஸோ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு என்னன்னு பார்த்தோன்னா, மூன்றே மூன்று எலுமிச்சம் பழம், கொஞ்சம் ஒரு கொத்து வேப்பிலை கொத்து ஒன்று, தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, சுவாமிக்கு தேவையான புஷ்பங்கள், இதுதான் உங்களுக்கு தேவையான பொருட்கள். சரி, இப்போது இந்த பொருட்கள்லாம் ஞாயிற்றுக்கிழமை காலை நேரமாக வாங்கி வச்சுருங்க வீட்டில். ஸோ வீட்டில் வச்சுட்டு காலையில் எந்திரிச்சதும் வீடெல்லாம் சுத்தபத்தமாக தொடச்சி விட்டுட்டு நீங்கள் அம்மன் கோவிலுக்கு தான் செல்லணும். இந்த பொருட்களை எடுத்துகிட்டு அம்மன் கோவிலுக்கு சென்று வாருங்கள். அம்மன் கோவிலுக்கு சென்று என்ன செய்யணும்னா, அந்த கோவிலில் இருக்கிற பூசாரி கிட்ட நீங்கள் கொண்டு போன இந்த பொருட்கள் எல்லாம் கொடுக்கணும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த எலுமிச்சம் பழம் இருக்கு இல்லையா, 3 எலுமிச்சம் பழம் நான் வாங்க சொன்னேன். இந்த 3 எலுமிச்சம் பழத்துலையுமே கருப்பு புள்ளிகள் இல்லாமல் இருக்கணும். ஸோ அதை பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கும்போதே நல்ல பழமாக இருக்கணும், பேரம் பேசாமல் வாங்கணும். எப்பயுமே கடவுளுக்கு ஒரு ஜாமானம் வாங்குறீங்க, பூஜை பொருட்கள் வாங்குறீங்கன்னா அந்த இடத்துல பேரம் பேசவே கூடாது. பேரம் பேசாமல் வாங்கி பாருங்க. அப்போதான் உங்களுக்கு அந்த வழிபாட்டுக்குரிய பலன் அப்படிங்கிறது முழுமையாக கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சரி, இப்போ அந்த எலுமிச்சம் பழங்கள், ஒரு வேப்பிலை கொத்து, வாழைப்பழம், தேங்காய், வெற்றிலை பாக்கு, இது எல்லாத்தையும் வாங்கிட்டு கோவிலுக்கு போகிறீங்க. அம்மனுடைய கோவிலுக்கு. கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சகர்கிட்ட எல்லா பொருட்களையும் கொடுத்து 3 எலுமிச்சம்பழத்தை சுவாமியோட பாதத்தில் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுங்க. ஸோ அதே போல் உங்களுடைய பெயருக்கும் உங்கள் குடும்பத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய பெயருக்கும் ராசி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கணும். அர்ச்சனை செஞ்சுட்டு அந்த அர்ச்சகர் உங்ககிட்ட எலுமிச்சம்பழமும் புஷ்பங்களும் கொடுப்பாங்க இல்லையா, அதே போல் வேப்பிலை கொத்தும் கொடுப்பாரு. ஸோ அதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து என்ன செய்கிறீங்கன்னா, அம்மன் கோவிலில் வந்து திரிசூலம் இருக்கும். அந்த சூலத்துக்கு சைடில் தான் உட்காருங்க. எப்பயுமே திரிசூலத்துக்கு நேருக்கு நேராக நிற்கவும் கூடாது, உட்காரவும் கூடாது. ஸோ வந்து ஒரு பக்கமாக வந்து உட்காருங்க. திரிசூலத்துக்கு லெஃப்டில் அல்லது ரைட்டில் அந்த மாதிரி ஒரு பக்கமாக உட்காருங்க. உட்காந்துட்டு உங்களுடைய வலது கையில் வந்து 3 எலுமிச்சம்பழத்தையும் வலது கையில் வச்சு மூடிட்டு அதில் அந்த கையிலையே வந்துட்டு உங்களுக்கு அந்த ஒரு கொத்து வேப்பிலை கொத்தும் இருக்கணும். ஸோ கையில் வச்சுட்டு கண்ணை மூடி அல்லது திரிசூலத்தையே பார்த்து அல்லது அம்மனுடைய திருவுருவ சிலையை பார்த்து உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருக்கோ இந்த பரிகாரம் வந்து ஒரே ஒரு கஷ்டத்தை மட்டும்தான் சொல்லி நீங்கள் பிரார்த்தனை செய்யணும். குடும்பத்தில் இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் தீர்த்து வை அப்படின்லாம் கும்பிடக்கூடாது. இப்போ திருமண தடைக்காக பிரார்த்தனை செய்கிறீங்கன்னா அதை மட்டும்தான் வேண்டணும். இல்லை வேலை விஷயம் அல்லது நோய் நொடி ஆரோக்கியத்துக்காக வேண்டுறீங்கன்னா அதை மட்டும் சொல்லி கிளியராக வேண்டிட்டு நீங்கள் பிரார்த்தனைங்கிறது அந்த கையில் இருக்கிற 3 எலுமிச்சம்பழம் ஒரு வேப்பிலை கொத்தை வச்சுட்டே வேண்டுங்க மனசார. ஸோ மனதார வேண்டிட்டு நீங்கள் எந்திரிச்சு என்ன செய்கிறீங்கன்னா, அந்த திரிசூலத்தில் 3 பாகம் இருக்கும் இல்லையா, கூர்மையான பாகங்கள், அந்த பாகத்தில் வந்து ஒவ்வொரு எலுமிச்சம்பழமாக குத்தணும். அந்த குத்துறதுக்கு முன்னாடி நீங்கள் எழுந்திரிக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அப்போவே வந்து இடதுபுறம் 3 சுத்தும் வலதுபுறம் 3 சுத்தும், அந்த 3 எலுமிச்சம்பழத்தையும் அப்படியே வலது கையில் வச்சே சுற்றிக்கணும். உங்களுக்கு நீங்களே தான் சுற்றணும். ஸோ அந்த மாதிரி செஞ்சுட்டு திரிசூலத்தில் 3 பாகம் கூர்மையான பாகத்தில் குத்தி விட்டு கையில் வந்து ஒரு கொத்து இருக்குது, வேப்பிலை கொத்து இருக்கும். ஸோ அந்த வேப்பிலை கொத்தை என்ன செய்கிறீங்கன்னா திரிசூலத்துக்கு கீழே, அதாவது பாதமாக நினைத்து, அம்மனுடைய பாதமாக நினைத்து திரிசூலத்துக்கு கீழே வந்து அந்த வேப்பிலை கொத்தை வந்து வச்சிருங்க. ஸோ இதுதான் வந்து பரிகாரம். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஏதாவது ஒரு நற்செய்தி அப்படிங்கிறது உங்களையே தேடி வரும். ஸோ இந்த ஆடி ஞாயிற்றுக்கிழமைக்கு அவ்வளோ ஒரு பலன்கள் இருக்குது. ஸோ இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். ரொம்பவே எளிமையான பரிகாரம் தான். இந்த பதிவு வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கொண்டு போய் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் பரிகாரம் செய்ய உதவியாக இருக்கும் அல்லவா? அதே போல் ஏஎல்பி முறையிலையும் சரி, பாரம்பரிய முறையில் சரி, ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது வாஸ்து, வீட்டிற்கு வாஸ்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஸோ அடுத்தது நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ பக்தி கவசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு ரெகுலராக வந்து நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட்ஸ் கிடைக்கும். ஸோ மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.